வணக்கம். செல்வகுமாரின் வரக்கூடிய நிகழ்வு, அதாவது தற்பொழுது நீடித்துக் கொண்டிருக்கூடிய நிகழ்வு மழைப்பொழிவு எங்கெல்லாம் கொடுக்க போகிறது, அடுத்தடுத்த நிகழ்வுகள் மழைப்பொழிவு எப்படி அமையும், எங்கே அமையும் என்பதையும் பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் எட்டு செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை ஆய்வறிக்கை, அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். ஏற்கனவே தமிழ்நாட்டின் கரையை ஒட்டி வங்கக்கடலிலே உயரழுத்தம் நீடிக்க, உயரழுத்தம் அணு குளிர்காற்றை அனுப்ப, குளிர்காற்று இரவு நேரத்தில் வெப்பநிலையை மிக குறைவாக கொடுத்தும் அதே குளிர்காற்று உயரழுத்த காற்று வெப்பமடைந்து உள்ளே போய் அனலை கொடுத்த நிலையில பிறகு கிழக்கு காற்றினுடைய வெப்பமடைந்த நீராவியை சுமந்து கொண்டு கிழக்கு காற்று உள்ளே நுழைய குளிர்விக்க காற்று மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களை ஒட்டிய மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களுக்கும் மழை கொடுக்கும் வகையில மேற்கு கிழக்கு காற்று குளிர்காற்றும் வெப்ப காற்றும் சந்திப்பை ஏற்படுத்தி வெப்ப நீராவி காற்றும் குளிர்விக்கும் காற்றும் உள் மாவட்டங்கள் மேற்கு மாவட்டங்களில் சந்திப்பை ஏற்படுத்தி உள் மாவட்டங்களில் இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் சில நாட்கள் மழை பொழிந்தது. தினசரி பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் மழைப்பொழிவை பல இடங்களில் கொடுத்தது. ஐந்து சென்டிமீட்டருக்கு மேல் பல மாவட்டங்களில் மழைப்பொழிவை கொடுத்த நிலையில ஏழாம் தேதி மழை இருக்காது என்று அறிவித்தது போல் ஒரு இடத்தில் கூட ஏழாம் தேதி மழை இல்லை. காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதியாகியது. தற்பொழுது தீவிர தாழ்வு பகுதியாக, அதாவது வெல்மார்க் லோ பிரஷராகவும் மாற தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. இது தமிழ்நாட்டு கரைக்கு சற்று அப்பால், ரொம்ப அப்பால் இல்லை, நெருக்கமாகவும் இல்லை, ஆனால் கொஞ்சம் கிழக்கு காற்றை ஏற்றுகிறது வடகடலோரம் தெற்காந்திர பகுதியில். ஆனால் நிகழ்வின் காற்று உள்ளே நுழைந்தாலும் குளிர்விக்கும் காற்று தமிழ்நாட்டின் தரைப்பகுதிகளில் இல்லை. இதே வடகிழக்கு பருவமழை காலமாக இருந்தால் தமிழ்நாட்டின் குளிர்விக்கும் காற்று வட இந்திய நிலப்பகுதியிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கும். இப்பொழுது வட இந்திய நிலப்பகுதிகளில் எண்ணற்ற காற்று சுழற்சிகள் நீடிக்கிறது. அரபிக்கடலோரமும் உயரழுத்தம் நீடிக்கிறது. உயரழுத்தத்திலிருந்து சுழன்று வரக்கூடிய காற்று கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா வழியாக தமிழ்நாடு, அதாவது உள் மாநிலங்களுக்குள் நுழைந்தாலும் கேரள வழியாக நுழையக்கூடியது. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு முன்பே வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து விடுகிறது. மேகமில்லாத காரணத்தினாலே, வெயில் அதிகமாக இருக்கிற காரணத்தினாலே வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து மேலடுக்கிலே வங்கக்கடல் நிகழ்வை நோக்கி பயணிக்கிறது. கீழடுக்கிலே குளிர்விக்கும் அமைப்பு இல்லாத காரணத்தினாலே தமிழ்நாட்டின் கடலோரம் மழை வாய்ப்பு இல்லாமல் போனது போகிறது.
மழை வாய்ப்பு இல்லாமல் போகிற அதே வேளையில மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று வெப்பமடைந்து நீராவியை மேலே அனுப்பிவிட்டு வறண்ட காற்றாக, அதாவது கர்நாடகாவிலிருந்து தெற்கு ஆந்திர பகுதி வரைக்கும், தெற்கு கர்நாடகாவிலிருந்து வடது வடகடல் மாவட்டங்கள் வடகடலோரம் வரைக்கும் வழியாகவும் அனல் காற்றாக பயணிக்கப் போகிறது. முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வெப்பத்தை, அதாவது நூத்தி எட்டு நூத்தி ஒன்று நூத்தி ரெண்டு வரைக்கும் வெப்பம் உயர்த்த சாதகம் இருக்கிறது. பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாய் வழியாக நுழையக்கூடிய காற்று மேற்கு தொடர்ச்சி மலையில கொஞ்சம் மழை பிடிப்பி கொடுத்துவிட்டு தப்பி வரக்கூடிய அந்த ஈரப்பதமும் வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து வறண்ட காற்றாக வங்கக்கடலோரம் டெல்டா மாவட்டங்களுக்கெல்லாம் வர இருக்கிற காரணத்தினாலே மழை வாய்ப்பில்லை. வறண்ட காற்று வருகிற காரணத்தினாலே, அதாவது வெப்பமடைந்த அனலாக வர இருக்கிற காரணத்தினாலே கொஞ்சம் மூன்று நாட்களுக்கு வெயில் கூடுதலாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மட்டும், கேரள எல்லையோரத்தில் மட்டும் லேசான இடிமழை பொழிவு இருக்கும். மூன்று நாட்களுக்கு மட்டுமே இந்த வானிலை. அதற்கு பிறகு அந்த நிகழ்வு வங்கதேசம் மற்றும் மியான்மர் இடைப்பட்ட பகுதியில் சிட்டகாங் அருகே கரை கடந்த பிறகு கரை கடந்த பிறகு செயலிழந்த பிறகு தொடர்ந்து தென்மேற்கு பருவக்காற்று போல் தென்மேற்கு மேற்கு திசையிலிருந்து காற்று வங்கக்கடல் வழியாக வடக்கு நோக்கி பயணிக்க தொடங்கிவிடும். இதுதான் பருவமழைக்கு முந்தைய மழைப்பொழிவோட காற்றோட திசை மாற்றம். குமரிமுனை வழியாக மன்னார் வளைகுடா பாக்ஜலசிந்தி வழியாக டெல்டா மாவட்டங்கள் தெற்கு பகுதி வழியாக நுழையக்கூடிய காற்று தமிழ்நாட்டின் வடகடலோரம் வழியாக வடக்கு நோக்கி இனிமேல் பயணிக்க தொடங்கும் தெற்கு காற்று. வைகாசி சித்திரை மாசத்துல வீசக்கூடிய இந்த காற்று தொடங்கிவிட்டது எனலாம், தொடங்க போகிறது எனலாம். ஆக மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று வறண்ட காற்றாக வருகிற காரணத்தினாலே, குளிர்விக்கும் அமைப்பு இல்லாத காரணத்தினாலே மழை வாய்ப்பு இல்லாது இல்லாமல் போகிறது. அதே வேளையில பதினொன்னாம் தேதி, பன்னெண்டாம் தேதி, பதிமூணு, பதினாலு, பதினைந்து தேதிகளில் பதினொன்னிலிருந்து பதினைந்தாம் தேதி வரை மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றில் கூடுதல் ஈரப்பதம் இருக்கும். காரணம், நிகழ்வு ஈர்ப்பது வேகம் குறையும். மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று மெல்ல மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி நகரும். இதன் காரணமாக ஈரப்பதம் தொடர்ந்து மெல்ல மேலெழுந்து மேலடுக்கிலே கடலோரம் வரும் பொழுது வடக்கு நோக்கி ஈர்க்கப்படக்கூடிய காற்றோட வேகம் டைட்டா இல்லாமல் லூஸா இருக்கும். அதாவது மதிய நேரத்தில் மட்டும் டைட்டா இருக்கும். அதாவது டெல்டா மாவட்டங்கள் ஊடாக, வேதாரண்யம் ஊடாக கொல்கத்தா வரைக்கும் அப்படியே தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி பயணிக்கக்கூடிய காற்று என்ன ஆகும்னா ராமநாதபுரம் மாவட்ட கடலோரம், தூத்துக்குடி கடலோரம், டெல்டா கடலோரம் வழியாக வடக்கு நோக்கி பயணிக்கக்கூடிய காற்று மாலையிலே உள்ளே நுழைய தொடங்கும். ஆக பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினாலு, பதினைந்து தேதிகளிலே மேற்கிலிருந்து வெப்பமடைந்து வரக்கூடிய காற்றும் கிழக்கு கரையோரம் உள்ளே மாலை நேரத்தில் நுழையக்கூடிய காற்றும் எதிர்ப்பு சந்திப்பை ஏற்படுத்தி கொண்டு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள் மற்றும் வங்க கடலோரம் வரைக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பிடிப்பை கொடுக்கும். முதல்ல மேற்கு தொடர்ச்சி மலையில மதிய மழை தொடங்கும் பதினொன்றாம் தேதி பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சுல. மாலையில உள்ளே வந்து மழைப்பிடிப்பை கொடுக்கும். முன்னிரவில இன்னும் கிழக்கே வரும். நள்ளிரவு அதிகாலையில கடலோர மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே கொடுக்கும், ஒதுக்கி ஒதுக்கி கொடுக்கும். பதினொன்றாம் தேதி குறைவான பரப்பில் கொடுத்தாலும் பனிரெண்டு, பதிமூன்று, பதினாலு, பதினைந்து தேதி ஆக மேற்கிலிருந்து இனிமேல் மழை பொழிவு வரும். மேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்பமடைந்த காற்று வங்கக்கடலோரம் வரும்பொழுது கிழக்கிலிருந்து கிழக்கு கரையோரம் வடக்கு நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கூடிய காற்று மாலை நேரத்தில் உள்ளே நுழைந்து மேற்கு கிழக்கு காற்றுகள் பதினொன்றாம் தேதிக்கு மேல் சந்திப்பை ஏற்படுத்தி பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினாலு, பதினைந்து தேதிகளில் கிழக்கு மேற்கு காற்றுகள் போய் உள் மாவட்டங்களில் மேற்கு தொடர்ச்சி மலையில் முதல்ல மழைப்பொழிவை தொடக்கும். பிறகு உள் மாவட்டங்களில் மழைப்பொழிவை தொடக்கும். மாலையில் மத்திய மாவட்டங்கள், பிறகு வங்கக்கடலோரம் இரவு நள்ளிரவிலும் கடலோரத்திற்கு அதிகாலை கூட சில இடங்களில் வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக பதினொன்னிலிருந்து பதினாறாம் தேதி வரை மழை இருக்கிறது. அடுத்த காற்று அடுத்த அமைவால, அதாவது குளிர்விக்கும் காற்று வங்கக்கடலோரத்திலிருந்து உள்ளே நுழையும். மாலை இரவிலே மேற்கிலிருந்து வெப்பமடைந்து வரக்கூடிய காற்றை குளிர்வித்து மழைப்பொழிவை ஏற்படுத்தும். அதற்கு அடுத்த நிகழ்வு இருபத்தி ஒன்னிலிருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரை, ஏப்ரல் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்தில் புதிய காற்று சுழற்சி இலங்கை மற்றும் தமிழ்நாட்டின் கரைக்கு நெருக்கமாக வந்து காற்று சுழற்சி மற்றும் வெப்பச்சலனம் இணைந்த மழைப்பொழிவை இருபத்தி ஒன்னிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரை ஆங்காங்கே கொடுக்கும். ஆக இப்படி ஏப்ரலில் இரண்டு சுற்றுகள் இருக்கிறது மழைப்பொழிவு. அதேபோல் மே ரெண்டு, மூன்று, நான்கு, ஐந்து தேதிகளில் நிகழ்வு இருக்கிறது. மே பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினாலு, பதினைந்திலும் நிகழ்வு இருக்கிறது. மே இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணிலும் நிகழ்வு இருக்கிறது. இப்படி நிகழ்வு நாம் அறிவித்த ரெண்டு, பனிரெண்டு, இருபத்தி ரெண்டு என்கின்ற நாட்களை ஒட்டி உள்ள முன்னும் பின்னும் இருக்கக்கூடிய நாட்களிலே மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதக அமைப்பில் மாற்றம் ஏதும் இல்லை. தற்பொழுது இரண்டு மூன்று நாட்களுக்கு மட்டும் மழைப்பொழிவிற்கு சாதகம் இல்லாமல் அனலை கொண்டு வந்து கடலோரம் கொடுப்பதற்கு மட்டுமே சாதக அமைப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. வெப்பத்தால் காற்று லேசாகி காற்றில் உள்ள ஈரப்பதம் வளிமண்டலத்தின் மேலடுக்கிலே ஒரு பயணித்து வங்கக்கடல் நோக்கி பயணிக்கும் என்பதனால கீழடுக்கிலே ஒரு வறண்ட காற்று வரும் என்பதனால கொஞ்சம் வெப்பம் அதிகரித்து காணப்பட்டாலும் இந்த வானிலை மூன்று நாட்களுக்கு பிறகு மூன்று நாட்கள் மட்டுமே. அதற்கு பிறகு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலிருந்து வங்கக்கடலோரம் மழை வாய்ப்பு உறுதி, உறுதி, உறுதி. தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். வானிலை அறிந்து விவசாயம் செய்திடுங்கள். அப்டேட்ஸ் அறிந்து விவசாயம் செய்திருங்கள். லாபம் அடைந்திருங்கள். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.